என்ன மாதிரி சினிமாவில் நடிக்க ட்ரை பண்ணிட்டு இருப்பாங்களே, என்ன மாதிரியே நானும் சினிமாவில் இப்போ நிரஞ்சன் இருக்கார், அவரை பார்த்து நம்மளும் சினிமாவில் ஹீரோ ஆகணும்னு நினைக்கிறேன். எல்லாருக்கும் நான் ஒரு இன்ஸ்பிரேஷனாக இருக்கணும்னு நான் நினைப்பேன். ஸோ
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துறா, வந்துட்டே இருக்கான் போடுறா, வர்ற நிறுத்துற அவனை.
சின்ன வயசுலேருந்தே நான் சின்ன வயசில் நான் அந்த ஃபோன் இருக்கும், ஸோ அதில் நான் ஷார்ட் ஃபிலிம்லாம் நான் எடுத்திருக்கேன். அதெல்லாம் நான் அந்த மாதிரிலாம் கூட நான் ட்ரை பண்ணியிருக்கேன். அதில் நானே எடுத்து அதில் நானே நடித்து, ஸோ அந்த மாதிரிலாம் கூட நான் ட்ரை பண்ணியிருக்கேன் சினிமா.
நீங்களே எடுத்து நீங்களே நடிப்பீங்களா?
ஆமாம், அது கேமராவில் என்னுடைய ஃப்ரெண்ட்ஸை எடுக்க சொல்லிடுவேன்.
ஓகே, நீங்கள் வந்து இப்படி ஹேண்டில் பண்ணிக்கிறீங்க. பட் வீட்டில் எப்படி அதை பார்க்குறாங்க? ஏன்னா வீட்டில் வந்து கண்டிப்பாக அவங்களும் வீடியோஸ் பார்ப்பாங்க, அதில் வர கமெண்ட்ஸ் எல்லாமே பார்ப்பாங்க. ஸோ வீட்டில் என்ன சொல்கிறாங்க?
வீட்டில் ஆக்சுவலாக இப்போ அவங்க அவ்வளோவா என் வீட்டில் அவ்வளோவா அவங்க கமெண்ட்ஸ்லாம் அவங்க பார்க்குறது இல்லை. என் வீடியோஸ் இப்போ அவங்க ரீசெண்டாக அவ்வளோவா பார்க்குறது இல்லை. ஸோ அவங்க அது அவங்க
வீட்டில் இருக்கிறவங்களே வீடியோஸ் பார்க்குறது இல்லையா?
சினிமாவா இல்லை எஜுகேஷனான்னு பார்க்கும்போது ஸோ சினிமாவே. ஸோ அதனால வந்து இப்போ சினிமாவில் ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அதனால தான்.
ஓ, எஜுகேஷனோடய உங்களுக்கு சினிமா தான் ரொம்ப
ஆமாம்.
கோடி வாசங்கள் என்னை தீண்டி போனாலும்.
உங்களுக்கு ரொம்ப இன்ஸ்பைரிங்கான ஒரு படம் அப்படின்னா என்ன படம் சொல்லுவீங்க?
இப்போ ரீசெண்டாக வந்ததில் பேட்டை மூவி அண்டு பழைய
பேட்டை ரீசெண்டாக வரல, அது 5 வருஷம் ஆச்சு. ஜெயிலர் தான் ரீசெண்டாக வந்துருச்சு.
பண்ணிகிட்ருக்கேன். ஸோ
இப்போ வந்து நீங்கள் ஆக்டராக ட்ரை பண்ணுறதுனால எஜுகேஷன் விட்றீங்க. நான் சொல்கிறது நீங்கள் ஆக்டர் ஆகிட்டீங்க, ஆனதுக்கப்புறமும் உங்களுக்கு எஜுகேஷன் கண்டினியூ பண்ணுறதுக்கு ரீஸ்டார்ட் பண்ணுறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சதுன்னா அதை பண்ணுவீங்களா மாட்டீங்களா தான் கேட்டேன்.
இல்லை இல்லை பண்ண மாட்டேன்.
அவன் இன்னும் திருந்தல மாமா.
aramnaadu நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நாங்களும் ஹீரோ தான் வித் கிஷோரோட ஷோவில். இன்றைக்கி நம்ம ஷோவோட ஹீரோ வந்திருக்கவர் யாருன்னா, இவர் உண்மையிலே சினிமாவில் தன்னை ஒரு ஹீரோவாக நிரூபிக்கணும் அப்படின்னு தன்னுடைய நடிப்பு திறனை வந்து இன்றைக்கி இருக்க இன்ஸ்டாகிராம்ங்கிற டிஜிட்டல் பிளாட்ஃபார்மில் தொடர்ந்து அதுக்கான வேலைகள் எல்லாமே வந்து தொடர்ந்து பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஸோ கண்டிப்பாக இன்ஸ்டாகிராம் யூஸ் பண்ணுறதா இருந்தால் கண்டிப்பாக இவரோட வீடியோஸ் வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ ரீசெண்ட் டைமில் இவரோட வீடியோஸ், அதுவும் நடிப்பு திறன் கொண்ட அந்த வீடியோஸ் தான் வந்து ஃபீல்டில் வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ இன்ஸ்டாகிராமுடைய வைரல் பாய் அப்படின்னு சொல்லிக்கலாம். நிரஞ்சன் அவர்கள் தான் இன்றைக்கி நம்ம கூட இருக்காரு. வணக்கம் ப்ரோ, எப்படி இருக்கீங்க?
வணக்கம். நல்லா இருக்கேன் ப்ரோ.
ஓகே, நிரஞ்சன் அவருடைய அந்த அவர் வந்து ஆக்டிங் தான், ஆக்டர் தான் ஆகணும் அப்படிங்கிற விஷயம் வந்து உங்களோட இன்ஸ்டாகிராம் ஒர்க்ஸ் பார்த்தாவே நமக்கு தெரியுது. பட் இதை தாண்டி நிரஞ்சன் பர்சனல் லைஃப்பில் எப்படிப்பட்டவர், நிரஞ்சனுடைய அந்த ஒரு சின்ன ஒரு பயோன்னு சொல்லுவாங்கல்ல, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
நான் ஆக்சுவலாக என் ஏஜ் வந்து 19. இப்போ நான் ஃபுல்லாக இப்போ சினிமாவில் தான் ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். ஒரு சினிமா இண்டஸ்ட்ரியில் ஒரு 3 இயர்ஸாக இருக்கேன் நான் சினிமாவில். ஸோ இப்போ வந்து ஆக்டிங் சம்மந்தமாக இப்போ ஸோ ஆடிஷன்ஸ்லாம் அட்டன் பண்ணி ஸோ மூவிஸில் கேரக்டர் ஆர்டிஸ்ட்டாக நடிச்சிட்ருக்கேன். ஸோ அப்படி தான் இப்போ போயிட்டு.
3 இயர்ஸாக இண்டஸ்ட்ரியில் இருக்கீங்களா?
ஆமாம்.
இப்போ ஏஜ் வந்து 19.
ஆ.
அப்போ கிட்டத்தட்ட 3 இயர்ஸ்னால் ஒரு 16 அந்த டைம்லேருந்தே சினிமா இது ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க.
ஆமா. ஆ.
எப்போ இருந்து பிரதர் இந்த சினிமா மீது அந்த ஒரு ஆர்வம் வந்தது? எப்போ வந்து நடிக்கதா போகணும், நடிக்கிறதா ஆகணும் அப்படிங்கிற அந்த இன்ட்ரெஸ்ட் வந்து என்னைக்கு வந்துச்சு?
எனக்கு வந்து சினிமால வந்து நடிக்கணும்னு ஆக்சுவலா வந்து எனக்கு சின்ன வயசுலேருந்தே எனக்கு நல்ல ஒரு இன்ட்ரெஸ்ட் எனக்கு சினிமா மேல. நான் நெறைய படங்கள் பார்ப்பேன். ஸோ எல்லா விதமான படங்களும் நான் பார்ப்பேன். ஸோ இப்போ வந்து நம்ம சினிமால நடிக்கிறதுனா வந்து இப்போ நம்ம தியேட்டர்ல இப்போ நம்ம தமிழ் சினிமாலேயே நம்ம ஹீரோஸ்லாம் இருக்காங்க. அவங்கள நம்ம தியேட்டர்ல பார்க்குறோம். அவங்களுக்குன்னு சில ஃபேன் பேஸ் இருக்குது, நல்ல ரசிகர்கள் இருக்குது. ஸோ அவங்கள நம்ம கொண்டாடுறோம் தியேட்டர்ல பார்த்து. ஸோ நம்மளும் ஃப்யூச்சரில் இவங்கள மாதிரி ஒரு ஹீரோ ஆனால் நம்மளையும் இந்த மாதிரி ரசிகர்கள்லாம் கொண்டாடுவாங்க. நம்மளும் ஃப்யூச்சரில் ஒரு ஹீரோ ஆனால் நம்மளுக்கும் இந்த மாதிரி ரசிகர்கள் வருவாங்க அப்படின்னு. ஸோ அந்த ஒரு எண்ணத்தோட ஸோ நான் தொடர்ந்து முயற்சி பண்ணிகிட்டே இருக்கேன். ஸோ ஹீரோ ஆக. ஸோ நம்மளும் வந்து ஃப்யூச்சரில் ஒரு ஹீரோ ஆனால், நம்மளும் ஒரு ஸ்டார் ஆனால் நம்மளும் இந்த மாதிரி கொண்டாடுவாங்க நம்ம ஃபேன்ஸ். நமக்குன்னு ஃபேன்ஸ் வருவாங்க. ஸோ நம்மளுக்கு நம்ம ஃபேன்ஸ் நம்மளை கொண்டாடுவாங்கன்னு. ஸோ அந்த ஒரு எண்ணத்தோட நான் சினிமாவில் இப்போ ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். நம்மளும் ஒரு ஹீரோ ஆகணும், ஒரு ஸ்டார் ஆகணும். ஸோ அப்படி தான்.
ஓகே, ஹீரோ ஆகணும் அப்படிங்கிறதுல ஓகே. பட்டு ஒருத்தர் சினிமாவில் ஒரு நடிகர் ஆகணும் அப்படின்னா அவருக்கு வந்து அந்த நடிப்பு மீது ஒரு காதல் கண்டிப்பாக இருக்கும். அது ஒரு காரணமாக நம்ம எடுக்கலாம். இன்னொன்று வந்து இந்த பணம், புகழ், இது ஒரு எடுக்கலாம். ஆனால் ஃபேன்ஸ் மட்டும்தான் அப்படின்னு நீங்கள் பார்த்த வகையில் நீங்கள் வந்து நிறைய பேர்த்த பார்த்துருப்பீங்க, அவங்களுக்கு ஃபேன்ஸ் இருக்குது, அதனால் நானும் ஹீரோ ஆகிறேன், எனக்கும் ஃபேன்ஸ் வேணும் அப்படின்னு ஒரு சொல்கிறீங்களவா? ஸோ ஃபுல் அண்ட் ஃபுல் ஃபேன்ஸுக்காக மட்டும்தான் இந்த ஃபீல்டு வந்து சூஸ் பண்ணீங்களா? ஃபேன்ஸ் எனக்கு உருவாகணும் அப்படிங்கிறதுக்காக?
ஆமாம், கண்டிப்பாக. இப்போ வந்து நான் சினிமாவில் வந்து ஒரு நடிகன் ஆகணும், நான் ஒரு நல்ல நடிகன் ஆகணுன்றதையும் தாண்டி நமக்குன்னு நம்ம இப்போ என்ன மாதிரி சினிமாவில் நடிக்க ட்ரை பண்ணிகிட்டு இருப்பாங்களே, என்ன மாதிரியே நானும் சினிமாவில் இப்போ niranjan இருக்கார், அவரை பார்த்து நம்மளும் சினிமாவில் ஹீரோ ஆகணும்னு நினைக்கிறேன். எல்லாருக்கும் நான் ஒரு இன்ஸ்பிரேஷனாக இருக்கணும்னு நான் நினைப்பேன்.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா, அவன் நிறுத்துற வந்துட்டே இருக்கான் போடுறா, வர்ற நிறுத்துற அவனை.
ஸோ இப்போ நிரஞ்சனாலேயே ஹீரோ ஆக முடியுதுன்னா அப்போ எங்களாலேயும் கண்டிப்பாக ஹீரோ ஆக முடியும்னு அவங்க நம்பி அவங்களும் உழைச்சி அவங்களும் சினிமாவில் ஜெயிக்கணும் அப்படின்னு அந்த ஒரு எண்ணத்தோட நான் இப்போ ட்ரை பண்ணிகிட்டு இருக்கேன். ஸோ அதுவும் ஒரு முக்கியமான விஷயம்.
இப்போ இந்த ட்ரை பண்ணுற இந்த காலத்திலேயே வந்து உங்களுடைய எதிர்கால சந்ததியர் வந்து உங்களை பார்த்து இன்ஸ்பயர் ஆகணும் அப்படிங்கிற ஒரு ட்ராக்னால தான் இந்த ஃபீல்டை சூஸ் பண்ணீங்க.
ஆ. ஆ.
சரி, ஓகே. இதெல்லாம் தாண்டி நீங்கள் வந்து இனிஷியல் ஸ்டேஜில் எல்லாருக்கும் சினிமா மீது அந்த ஒரு ஆர்வம் வர்றதுக்கு வந்து இனிஷியல் ஸ்டேஜில் அந்த நிறைய பேர் வந்து ஸ்டேஜ் ட்ராமா, ஸ்கிட் இந்த மாதிரிலாம் பண்ணியிருப்பாங்க. அந்த மாதிரி நீங்கள் சின்ன வயசில் ஏதாவது ஸ்கூலில் பண்ணியிருக்கீங்களா?
கண்டிப்பாக. நான் ஸ்கூலில் வந்து இப்போ நிறைய இந்த annual day functions, sports events அதெல்லாம் நான் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த ஆனுவல் டே ஃபங்க்ஷன்லாம் இந்த மாதிரி டான்ஸ் அதெல்லாம் கூட நான் சின்ன வயசில் நிறைய அதெல்லாம் பார்ட்டிசிபேட் பண்ணி நான் அதை பர்ஃபார்ம்லாம் பண்ணியிருக்கேன். ஸ்டேஜில், கிரவுண்ட்லலாம் பர்ஃபார்ம் பண்ணியிருக்கேன். இப்போயும் நான் வந்து இந்த மாதிரி ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். ஸ்டேஜ் பிளேஸும் நான் இப்போ ரீசெண்டாக பண்ணியிருந்தேன் ஆக்சுவலாக ஸ்டேஜ் பிளேஸ். ஸோ அதெல்லாம் ஸோ அப்படியும் நான் ட்ரை பண்ணிட்டு தான் இருக்கேன். சினிமாவில் சின்ன வயசுலேருந்தே நான் சின்ன வயசில் நான் இந்த ஃபோன் இருக்கும். ஸோ அதில் நான் ஷார்ட் ஃபிலிம்லாம் நான் எடுத்திருக்கேன். அதெல்லாம் நான் அந்த மாதிரிலாம் கூட நான் ட்ரை பண்ணியிருக்கேன். அதில் நானே எடுத்து அதில் நானே நடித்து ஸோ அந்த மாதிரிலாம் கூட நான் ட்ரை பண்ணியிருக்கேன் சினிமா.
நீங்களே எடுத்து நீங்களே நடிப்பீங்களா?
ஆமாம், அது கேமராவில் என்னுடைய ஃப்ரெண்ட்ஸை எடுக்க சொல்லிடுவேன்.
நானும் வந்து இப்போ ஒரே கேரக்டர் வச்சு பண்ண முடியாது ஷார்ட் ஃபிலிம். ஸோ அதனால் என் ஃப்ரெண்ட்ஸையும் நான் நடிக்க சொல்லுவேன். ஸோ நானும் அதில் நடித்து, ஸோ அப்படி அவங்க ஃப்ரெண்ட்ஸாக இருக்கிறவங்க எனக்கு ஹெல்ப்லாம் பண்ணியிருக்காங்க. ஸோ அப்படி கூட நான் ட்ரை பண்ணியிருக்கேன் சின்ன வயசுல.
ஓகே, அதாவது சின்ன வயசுலேருந்து இந்த ஷார்ட் ஃபிலிம் இருந்து தொடங்கியிருக்கீங்க. அதுதான் வந்து இன்னைக்கு ஒரு சினிமா நடிகராக கொண்டு வந்திருக்கு. ஓகே, இதெல்லாம் தாண்டி சினிமாவுக்கு வரணும் அப்படின்னு ஆசைப்பட்டவங்களுக்கு கண்டிப்பாக அவங்களுக்குன்னு ஒரு இன்ஸ்பிரேஷன்லாம் இருப்பாங்க. இவரை பார்த்தனால நான் சினிமாவுக்கு வந்தேன், இவரோட இந்த ட்ராவல், இவருடைய படங்கள் எனக்கு ரொம்ப பிடிச்சது அப்படின்னு. அந்த வகையில் சினிமாவில் எந்த நடிகர் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், யாரை பார்த்து ரொம்ப இம்ப்ரெஸ் ஆயிருந்தீங்க?
எனக்கு இன்ஸ்பிரேஷன் சொல்ல நிறைய பேருங்க இருக்காங்க. ஆனால் எனக்கு என்னை ரொம்ப இன்ஸ்பயர் பண்ண ஒரு ஆக்டர்னால் அது சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சார் தான். அவர் எனக்கு மிகப்பெரிய ஒரு இன்ஸ்பிரேஷன். ஸோ அவரை பார்த்து நானும் அவர் ஸ்டைலெல்லாம் கூட நான் நிறைய ட்ரை பண்ணியிருக்கேன். ஆனால் அவர் அதை வந்து அவருடைய ஸ்டைலை வந்து என்னால் காம்பன்சேட்டே பண்ண முடியல. ஸோ அவருக்கு அந்த யூனிக் ஸ்டைல் ஆஃப் அவருடைய அந்த யூனிக் ஸ்டைல் அதை வந்து என்னால் வந்து எவ்வளோ தான் நான் ட்ரை பண்ணாலும் அதை யாராலையுமே அது பண்ண முடியாது. ஸோ
இல்லை, யாராலையும் பண்ண முடியாது, அதனால தான் ஒரு சூப்பர் ஸ்டார்.
ஆமாம். ஸோ அவரை பார்த்து நான் பயங்கரமாக இன்ஸ்பயர் ஆகியிருக்கேன், ரஜினிகாந்த் சார்.
ஆ
ஸோ அவர் எனக்கு ஒரு மிகப்பெரிய இன்ஸ்பிரேஷன் தான்.
ஓகே, இப்போ நீங்கள் வந்து சினிமாவில் முழுக்க முழுக்க ஹீரோவாக தான் ஆகணும் அப்படிங்கிற ஒரு ஆம்பிஷனில் தான் இருக்கீங்களா?
Hero and villain and antagonist roles, so அந்த மாதிரி அது கூட நான் நடிப்பேன். ஸோ ஹீரோ நான் வந்து ஆக்சுவலாக ஹீரோ ஆகணுன்றதே நான் ஆக்சுவலாக அதுக்கு தான் நான் ட்ரை பண்ணுறேன். ஆனால் வந்து இந்த மாதிரி இந்த ரோல்ஸ் ஆக்சுவலாக நெகட்டிவ் ரோல்ஸ் அதெல்லாம் கூட நான் பண்ணுவேன்.
ஹீரோ ஆகணும் அப்படிங்கிற ஒரு எய்மோட தான் நீங்கள் வந்து ட்ராவல் ஸ்டார்ட் பண்ணியிருக்கீங்க. அப்படி இருக்கும்போது இன்ஸ்டாகிராமில் வீடியோஸ் போடணும் அப்படிங்கிற அந்த ஒரு எண்ணம் எப்போ இருந்து வந்துச்சு? அண்ட் இன்ஸ்டாகிராமை வந்து இப்படி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம், நம்மளுடைய நடிப்பு திறன்லாம் கொண்டு வந்து காட்டுறதுக்கு இப்படி யூஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறது எப்போ ஸ்டார்ட் ஆச்சு?
ஆக்சுவலாக இன்ஸ்டாகிராமுக்கு நான் இன்ஸ்டாகிராம் வந்ததே நான் வந்து ஒரு 2 இயர்ஸ் பேக் தான் இன்ஸ்டாலேயே நான் வந்து ஸ்டார்ட் பண்ணேன். ஆக்சுவலாக இன்ஸ்டாவில் வந்து ரீல்ஸுன்றது வந்ததே வந்து எனக்கு ஆக்சுவலாக 2 இயர்ஸ்க்கு முன்னாடி இருந்து தான் தெரியும். ஸோ அதுக்கு முன்னாடியிலேருந்து
இல்லை, டூ இயர்ஸ்க்கு முன்னாடி தான் ரீல்ஸ் வந்துச்சு இன்ஸ்டாலேயும், அதுக்கு முன்னாடி ரீல்ஸ் இல்லை.
ஆ ஆமாம். ஆ.
சொல்லுங்கள்.
ஸோ அப்படி பார்க்கும்போது ஆக்சுவலாக எனக்கு வந்து அந்த ரீல்ஸ் எப்படி யூஸ் பண்ணுறதுனே தெரியாத ஒரு சுச்சுவேஷனில் நான் ஒரு சுச்சுவேஷனில் இருந்தேன். ஸோ நான் வந்து இப்போ நம்ம மீடியாவில் இப்போ நம்ம ஜெயிக்கணும், இப்போ நம்ம மீடியாவில் சாதிக்கணும்னா, ஸோ ஆக்சுவலாக இந்த மாதிரி இன்ஸ்டா ரீல்ஸும் இந்த மாதிரி ஒன்று இருக்குன்னு எனக்கு எப்போ தெரிய வந்ததுன்னா, ஸோ நானும் இந்த மாதிரி சோஷியல் மீடியாஸில் இந்த ஃபேஸ்புக் அண்டு இந்த மாதிரி வாட்ஸ்அப், ஸோ அதிலலாம் நான் இருக்கும்போதே இன்ஸ்டாலேயும் நான் சும்மா ஒரு வாட்டி நான் வந்திருந்தேன். ஸோ அப்போ பார்த்தேன், இந்த மாதிரி நான் ரீல்ஸ்லாம் பார்த்துட்டு இருந்தேன். ஸோ அப்போ வந்து ஸோ இந்த மாதிரிலாம் கூட பண்ண முடியுமா, ஸோ மூவி சீன்ஸ் ரீக்ரியேட் பண்ண முடியும், ஸோ அண்டு டப் ஸ்மாஷ்லாம் பண்ண முடியுமான்னு. ஸோ அப்படி பார்க்கும்போது நம்மளுடைய திறமையை நம்ம இந்த உலகத்துக்கு காட்டுறதுக்கு வந்து ஆக்சுவலாக இப்போ இருக்கிற சினிமா இண்டஸ்ட்ரியில் வந்து நம்ம திறமையை நம்ம காமிச்சோம். நமக்கு வந்து சினிமாவில் வந்து திறமையை தாண்டி வேறு ஏதோ ஒன்று தேவைப்படுதுன்னு ஸோ அது எனக்கு தோணிக்கிட்டே இருந்துச்சு. ஸோ சினிமாவில் நம்மளுக்கு வந்து இப்போ ஆடிஷன் போய் நம்ம சினிமாவில் ட்ரை பண்ணுறோம். ஸோ அப்படியே நம்ம சான்ஸ் கிடைக்கல. ஸோ காம்படிஷன், இது ரொம்ப காம்படேட்டிவான ஃபீல்டு தான் இது. ஸோ நம்ம திறமையை வந்து நம்ம இது மூலியமாக காமிச்சு நம்ம எப்படியாவது நம்ம வாழ்க்கையில் நம்ம ஜெயிக்கணும் அப்படின்றதுக்கு ஒரு நோக்கத்தோடு தான் இன்ஸ்டாகிராம் ரீல்ஸில் நான் வந்து அந்த ஸ்டார்ட் பண்ணேன். 2 இயர்ஸ்க்கு முன்னாடியிலேருந்து ஸ்டார்ட் பண்ணி இப்போ வரைக்கும் நான் பண்ணிகிட்டே தான் இருக்கேன். நிறைய எனக்கு விமர்சனங்களும் வருது. ஸோ நான் வந்து நம்ம திறமையை வந்து நம்மளுக்கு நம்ம வந்து ஒரு விஷயத்தில் நம்ம ட்ரை பண்ணிகிட்டு இருக்கோம்னா அதுக்கு நம்ம உண்மையாக இருக்கணும், அதில் நம்ம முழு ஈடுபாடை நம்ம கொடுக்கணும்னு சொல்லிட்டு ஸோ instagram reels நான் ஸ்டார்ட் பண்ணேன். ஸோ இது மூலியமாகவும் நம்மளால் நம்ம திறமையை காட்ட முடியும். நம்ம திறமையை காட்டுறதுக்குன்னு இந்த உலகத்தில் நம்மளுக்கு தேவையானதை நம்ம தான் ஜெயிக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தோடு தான் இந்த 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 ரீல்ஸ் மூலியமாகவும் நம்மளால் நம்ம திறமையை வெளில காட்ட முடியும், இந்த உலகத்துக்கு நம்ம காட்ட முடியும்னு சொல்லி அந்த ஒரு நோக்கத்தோடு தான் ஸ்டார்ட் பண்ணேன் இந்த மாதிரி ரீல்ஸ் பண்ணது. ஸோ அதை இப்போ வரைக்கும் கண்டினியூஸாக பண்ணிகிட்டு இருக்கேன். ஸோ அப்படி
ரீல்ஸில் வீடியோ போட்டால் சினிமா இது வாய்ப்புகள் கொஞ்சம் டக்குன்னு வரும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோடய ரீல்ஸில் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருந்தீங்க அல்லவா?
கண்டிப்பாக.
அதுதான் இப்போ சொன்னீங்க. ஓகே. அப்படி இருக்கும்போது ரீல்ஸ் அப்படின்னு போடும்போது அதில் வந்து கமெண்ட்ஸ் வந்து ஏகப்பட்ட கமெண்ட்ஸ் வருது. கண்டிப்பாக உங்களுக்கும் தெரியும் எந்த அளவுக்கு பாசிட்டிவ் வருதோ அதுக்கு ஈக்குவலான நெகட்டிவ் கமெண்ட்ஸும் வருது. ஸோ அந்த நெகட்டிவ் கமெண்ட்ஸ்லாம் வந்து எப்படி ஹேண்டில் பண்ணுறீங்க? ஏன்னா நம்ம எப்படி இருந்தாலும் அதை எடுத்துக்கணும். ஒரு நடிகர் இந்த மாதிரி என்டர்டெயின்மெண்ட் ஃபீல்டுக்குள்ளே வரும்போது நீங்கள் அதை எப்படி எடுத்துக்கிறீங்க?
எனக்கு நிறைய இந்த மாதிரி நெகட்டிவ் கமெண்ட்ஸும் வந்திருக்கு. ஸோ அது எப்படின்னா, நான் இப்போ ஆக்சுவலாக நான் கமெண்ட்ஸில் அவ்வளோவா நான் ரிப்ளையும் பண்ண மாட்டேன். இப்போ பாசிட்டிவ் கமெண்ட்ஸுக்கும் நான் அவ்வளோவா ரிப்ளை பண்ணுறதில்ல, நெகட்டிவ் கமெண்ட்ஸுக்கும் நான் அவ்வளோவா ரிப்ளை பண்ணுறதில்ல. அதை நான் எப்படி எடுத்துக்கிட்டேன்னா, அதை வந்து ஒரு நான் வந்து அதை ஒரு டிஸ்கரேஜ்மெண்ட்டாக எடுத்துக்காமல் ஒரு சேலஞ்சாக எடுத்துக்கிட்டு, நம்ம என்ன நம்மக்கிட்ட நெகட்டிவ் இருக்கோ அதை அவங்க கரெக்ட் பண்ணுறது, நம்மளை கரெக்ட் பண்ணுறதுக்காக சொல்கிறாங்கன்னு எடுத்துக்கிட்டு, ஸோ அவங்க என்ன தப்பாக சொல்கிறாங்களோ அடுத்த வாட்டி அந்த மிஸ்டேக்கை பண்ணக்கூடாது, நம்ம பெட்டராக பண்ணணும், ஒரு ஒரு நாளைக்கும் நம்ம பண்ண வேண்டியதை நம்ம பெட்டராக பண்ணணும்னு சொல்லி அந்த நோக்கத்தோடு தான் நான் எடுத்துக்கிறேன். ஸோ நெகட்டிவ் கமெண்ட்ஸ் பார்த்து நான் நிறைய கமெண்ட்ஸ் வரும், நான் ரொம்ப ரொம்ப நெகட்டிவ் ரொம்ப மோசமாகவும் வரும் கமெண்ட்ஸ். ஸோ அதெல்லாம் நான் ரொம்ப ஒரு மாதிரி அது ஒரு டிஸ்கரேஜ்மெண்ட்டாக எடுத்துக்காமல், ஸோ நம்ம இம்ப்ரூவ் பண்ணுறதுக்காக அது ஒரு அப்படி தான் நான் எடுத்துக்கிட்டு அந்த கமெண்ட்ஸ் பார்த்து ஒரு ஒரு ஸ்டேஜ்லேயும் நான் என்ன நானே இம்ப்ரூவ் பண்ணிக்கிட்டே இருப்பேன். ஸோ அப்படி தான்.
ஓகே. நீங்கள் வந்து இப்படி ஹேண்டில் பண்ணிக்கிறீங்க. பட் வீட்டில் எப்படி அதை பார்க்குறாங்க? ஏன்னா வீட்டில் வந்து கண்டிப்பாக அவங்களும் வீடியோஸ் பார்ப்பாங்க, அதில் வர கமெண்ட்ஸ் எல்லாமே பார்ப்பாங்க. ஸோ வீட்டில் என்ன சொல்கிறாங்க?
வீட்டில் ஆக்சுவலாக இப்போ அவங்க அவ்வளோவா என் வீட்டில் அவ்வளோவா அவங்க கமெண்ட்ஸ் எல்லாம் அவங்க பார்க்குறதில்ல. என் வீடியோஸ் இப்போ அவங்க ரீசெண்டாக அவ்வளோவா பார்க்குறதில்ல. ஸோ அவங்க அது அவங்க
வீட்டில் இருக்கிறவங்களே வீடியோஸ் பார்க்குறது இல்லையா? ஆ.
அப்படி இல்லை, அவங்க பார்த்துருந்தாங்க. இப்போ வந்து அவங்களுக்கு நான் இந்த வீடியோஸை டெய்லி பண்ணுறேன்னு அவங்களுக்கு தெரியும். ஸோ நான் என்ன பண்ணிகிட்டு இருப்பேன்னு தெரியும் அவங்களுக்கு. ஸோ அதனால் என் கமெண்ட்ஸும் அவங்க நான் அப்படி கமெண்ட்ஸ் வந்தோடனே நான் அவங்கக்கிட்ட சொல்ல மாட்டேன். அவங்க அப்படி பார்த்தாலும் அவங்க வந்து ஓகே, இவன் வந்து அவனுக்கு தெரியும், அவனுக்கு கான்ஷியஸ் இருக்குது, அவன் கண்டிப்பாக இம்ப்ரூவ் பண்ணிப்பான்னு நினச்சி அவங்க அதை அவங்க பார்த்தாலும் என்கிட்ட வந்து அவ்வளோவா சொல்ல மாட்டாங்க இந்த மாதிரி. ஏன்னா நான் அந்த கமெண்ட்ஸ் பார்த்து எனக்கு நான் ஃபீல் பண்ணுவேன்னு சொல்லிட்டு அவங்க சொல்லாமல், ஸோ ஓகே இவன் அவன் வந்து இம்ப்ரூவ் பண்ணிகிட்டே தான் இருக்கான், ஸோ கண்டிப்பாக இந்த கமெண்ட்ஸும் அவன் இம்ப்ரூவ் பண்ணுவான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அவ்வளோ சொல்கிறதில்ல. நானும் வந்து அந்த கமெண்ட்ஸ் பார்த்தோன்னே கொஞ்சம் ஃபீல் பண்ண மாதிரி இருக்கும். ஃபஸ்ட்டுலாம் அந்த மாதிரி இருந்துச்சு. இப்போ அது ஓகே, இப்படி இந்த ஃபீல்டில் இருந்தால் இந்த மாதிரி நிறைய நெகட்டிவ் கமெண்ட்ஸும் வரும், பாசிட்டிவ் கமெண்ட்ஸும் வரும். நம்ம அதை எதுவும் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு நான் இம்ப்ரூவ் பண்ணிகிட்டே தான் இருக்கேன். ஸோ
ஓகே. இது வந்து இப்போ வீட்டில் இந்த மாதிரி இது இந்த விஷயத்தில் இப்படி இப்போ ஹேண்டில் பண்ணிக்கிறாங்க. பட் சினிமாக்கு என்னதான் ட்ரை பண்ணிட்டு இருந்தாலுமே படிப்பு அப்படிங்கிறது வந்து கண்டிப்பாக முக்கியம். ஸோ அந்த வகையில் சினிமா சான்ஸ் தேடிட்டு இருக்க இந்த நாட்களில் படிப்பு, உங்களோட டிகிரி அது நீங்கள் என்ன பண்ணுறீங்க?
ஆக்சுவலாக நான் வந்து இப்போ ஸ்கூலிங் வரைக்கும் தான் நான் பண்ணேன். ஆக்சுவலாக நான் 12th standard வரைக்கும் தான் படித்தேன். ஸோ அதுக்கப்புறம் இப்போ ஃபுல்லாக சினிமாவில் தான் ட்ரை பண்ணிகிட்ருக்கேன்.
காலேஜ் எதுவும் போகலையா?
ஆக்சுவலாக காலேஜ் இப்போ போயிட்டு இருந்தேன். ஆனால் இப்போ நான் போகிறதில்ல. ஆக்சுவலாக காலேஜ் நான் இப்போ டிஸ்கண்டினியூ ஸோ அது எப்படின்னா வந்து இப்போ நம்ம சினிமாவில் ட்ரை பண்ணிட்டு இருக்கும்போது, ஸோ இப்போ வந்து அது நம்ம ரெண்டுத்தையுமே பேலன்ஸ் பண்ண முடியும்.
எதனால்?
ஸோ என்னால் அது பண்ண முடியல ஆக்சுவலாக. இப்போ இதுவும் ரெண்டுத்துலேயுமே நான் என்னால் கான்சன்ட்ரேட் பண்ண முடியல. ஸோ அதனால் வந்து இப்போ நான் சினிமா தான், எனக்கு சினிமாவில் இன்ட்ரெஸ்ட் அதிகமாக இருந்துச்சுன்னு சொல்லிட்டு ஆக்சுவலாக நான் இப்போ காலேஜ் இப்போ போகிறதில்ல. ஸோ அப்படி தான். ஸோ அதனால் வந்து இப்போ நம்ம சினிமாவா இல்லை எஜுகேஷனான்னு பார்க்கும்போது ஸோ சினிமாவே. ஸோ அதனால் வந்து இப்போ சினிமாவில் ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அதனால தான்.
ஓ, எஜுகேஷனுடைய உங்களுக்கு சினிமா தான் ரொம்ப முக்கியமாக தோணுது.
ஆமாம், கண்டிப்பாக. ஆமாம்.
பட் என்னுடைய கேள்வி என்ன அப்படின்னா, சினிமாவில் இப்போ தான் நீங்கள் ட்ரை பண்ணிட்டுருக்கீங்க. ஸோ ட்ரை பண்ணுறது வந்து அப்போ அவ்வப்போது தான் நடக்கும். அப்பப்போ தான் அந்த மூவி ஆடிஷன்ஸ் வரும், எல்லாம் போகும். பட் காலேஜ் எஜுகேஷன் கல்வி அப்படிங்கிறது வந்து நிரந்தரம். இந்த ஒரு 3 வருஷம் 4 வருஷம் நீங்கள் படிச்சீங்க அப்படிங்கன்னா அவங்க அந்த பேருக்கு பின்னாடி இருக்கிற டிகிரி வந்து உங்களுக்கு வந்து ஃப்யூச்சரில் நீங்கள் ஒரு நடிகரையும் தாண்டி அந்த ஒரு டிகிரி வந்து உங்களுக்கு ஒரு மதிப்பு கொடுங்க அல்லவா? ஸோ ஏன் எஜுகேஷனை விட்டுட்டு எஜுகேஷனுக்கு ஒரு கிராஸ் மார்க் போட்டுட்டு சினிமா நோக்கி இப்போ படிச்சுக்கிட்டே சினிமா ட்ரை பண்ணலாமே?
பண்ணலாம். ஆக்சுவலாக அந்த மாதிரி பண்ணலாம். நான் அந்த மாதிரி ஃபஸ்ட்டு நான் அந்த மாதிரி தான் ட்ரை பண்ணேன் ஆக்சுவலாக. ஆனால் வந்து சில என்ன ஆச்சு, இந்த மாதிரி நான் சினிமாவில் ட்ரை பண்ணிகிட்ருக்கும்போது இந்த மாதிரி நிறைய ஸோ படிக்கிற விஷயத்தில் இந்த மாதிரி இப்போ ஒன்று தான் பண்ண முடியும்னு சொன்னாங்க. ஸோ அப்படி பார்க்கும்போது இப்போ என்னால் ரெண்டுமே பண்ண முடியாது. ஸோ ஒன்று படிக்கணும், இல்லை சினிமாவுக்கு போகணும் அப்படி தான் இருந்துச்சு. ஸோ எனக்கு அந்த ரெண்டு ஆப்ஷன் தான் இருந்துச்சு. ஸோ அதனால் நான் என்ன பண்ணேன், இந்த ஆப்ஷனை நான் சூஸ் பண்ணிவிட்டு ஸோ இதுக்கு நான் இந்த மாதிரி ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அப்படி.
ஓகே. என்னோட கேள்வி என்னன்னா, இப்போ வந்து நிறைய பேர் வந்து வேற ப்ரொஃபஷன் பண்ணிட்டு இருக்கும்போது சினிமாவுக்கு வராங்க. ஆனால் நீங்கள் சொல்கிற மாதிரி தான் அந்த ஒரு மாதிரி 2 சைடும் கான்சன்ட்ரேட் பண்ண முடியாதுங்கிற ஒரு காரணத்தினால தான் அவங்க வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, ஏதோ ஒன்றை வந்து கிவ் அப் பண்ணுறாங்க, வேலையை விடுறாங்க, அதுக்கப்புறம் சினிமாவுக்கு போகிறாங்க. ஆனால் இன்னைக்கு அந்த மாதிரி வேலை கிடைக்கணும் அப்படின்னாலே எஜுகேஷன் வந்து ரொம்ப மஸ்ட். வேலையை விட்டுட்டு சினிமாவுக்கு போகிறது ஓகே, பட் ஒரு எஜுகேஷன் டிகிரியே வேண்டாம் அப்படின்னு நம்ம சொல்லிட்டு சினிமாவுக்கு போகிறோம் அப்படிங்கும்போது அது உங்களோட ஃப்யூச்சரை தானே பாதிக்கும். இது வந்து வீட்டில் பேரண்ட்ஸ் எதுவும் சொல்லையா அதுக்கு?
ஆக்சுவலாக ஃபஸ்ட்டு இந்த மாதிரி நான் வந்து இந்த மாதிரி எனக்கு சினிமாவில் இன்ட்ரெஸ்ட் இருக்குது, நான் ஸ்டடீஸை டிஸ்கண்டினியூ பண்ணும்போது ஃபஸ்ட்டு வந்து பயந்தாங்க இந்த மாதிரி. ஸோ ஆனால் அதுக்கப்புறம் வந்து நான் இந்த மாதிரி ட்ரை பண்ணுறதை பார்த்துட்டு எனக்கு இந்த மாதிரி மூவிஸில் ஆப்பர்ச்சுனிட்டிஸும் எனக்கு இப்போ கிடச்சிருக்கு. ஸோ அதை பார்த்துட்டு அவங்க வந்து இப்போ ஓகே இவன் ட்ரை பண்ணட்டும் இன்னும் இவன், ஸோ அந்த மாதிரி என் மேலே நம்பிக்கை வந்துருச்சு அவங்களுக்கு. ஸோ அதனால் அவங்க இப்போ எதுவும் சொல்கிறதில்ல. இப்போ வந்து ஃபஸ்ட் நம்ம இப்போ வந்து இது ஸ்டடீஸாக இல்லை கெரியரான்றபோது நம்ம ரெண்டுத்தில் ஏதாவது ஒன்றுத்துக்கு உண்மையாக இருக்கணும்னு சொல்லிட்டு நான் வந்து கெரியர் நோக்கி இப்போ போயிட்டுருக்கேன். ஸோ அப்படி பார்க்கும்போது ஸோ சினிமா நோக்கி நம்ம போகணும், நம்ம ஜெயிக்கிற வரைக்கும் நம்ம முயற்சி பண்ணிகிட்டே இருப்போம்னு சொல்லிட்டு அந்த எண்ணத்தோடு தான் நான் இப்போ ட்ராவல் பண்ணிகிட்ருக்கேன்.
உங்களுக்கு ரொம்ப இன்ஸ்பைரிங்கான ஒரு படம் அப்படின்னா என்ன படம் சொல்லுவீங்க?
எனக்கு இன்ஸ்பைரிங்
இந்த ஒரு படம் பார்த்து நான் ரொம்ப இன்ஸ்பயர் ஆயிட்டேன் அப்படின்னு நினைக்கிற படம்னா ஏதாவது ஒரு படங்கள் தமிழில்
நாங்கள்
ரீசெண்டாக நீங்கள் எப்படி இருந்தாலும் எப்போ நீங்கள் பார்த்ததா இருந்தாலும் பரவாயில்ல.
ஆக்சுவலாக ரொம்ப இன்ஸ்பயர் ஆன படம்னா வந்து ரஜினி சார் மூவிஸ்லாம் எனக்கு பயங்கரமாக இன்ஸ்பிரேஷன் ஆகும். ஸோ ரஜினி சார் மூவிஸை எல்லாமே ஆக்சுவலாக
என்ன படங்கள், என்ன மாதிரி படங்கள்?
இப்போ ரீசெண்டாக வந்ததில் பேட்டை மூவி அண்டு படை.
பேட்டை ரீசெண்டாக வரல, அது 5 வருஷம் ஆச்சு.
அதுக்கப்புறம் இப்போ ஓல்டு மூவிஸ்னால் இந்த அண்ணாமலை மூவி, அப்புறம் பாஷா மூவி, ஸோ அதெல்லாம் எனக்கு பயங்கர இன்ஸ்பிரேஷனாக இருந்துச்சு. ஸோ அவருக்கு ஒரு காமன் மேனால் இவ்வளவும் பண்ண முடியும். ஸோ நம்ம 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 ஜெயிக்கணும்னா அதுக்கு நம்ம யார் என்னன்றதெல்லாம் முக்கியம் இல்லை, நம்மளால என்ன முடியும், நம்மக்கிட்ட இருக்கிற திறமை தான் முக்கியம். ஸோ அந்த அந்த இதெல்லாம், ஸோ அதெல்லாம் பயங்கர இன்ஸ்பிரேஷனாக இருந்துச்சு.
ஓகே. இப்போ என்னோட கேள்வி என்னன்னா, ரஜினி சார் வந்து உங்களை ரொம்ப இன்ஸ்பயர் பண்ணியிருக்காரு அல்லவா? இதே ரஜினி சார் தான் வந்து எஜுகேஷன் எந்த அளவுக்கு ரொம்ப முக்கியம், இம்பார்ட்டன்ட் அப்படின்னு சொன்னவரும் ரஜினி சார் தான். ஸோ நீங்கள் ஒரு ஐடலாக பார்க்குற ஒருத்தரே வந்து எஜுகேஷனுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து நிறைய இடத்துல வந்து அதை வந்து ஷோகேஸ் பண்ணி பேசியிருக்காரு. அப்படி இருக்கும்போது நீங்கள் ஃபாலோ பண்ணுற ஒரு மனிதருடைய அந்த வேர்ட்ஸ் எல்லாம் இருக்குல்லவா, அதுவும் கண்டிப்பாக நீங்கள் ஃபாலோ பண்ணணும் அல்லவா? ஸோ என்னோட கேள்வி என்ன அப்படின்னா, எஜுகேஷன் வந்து நீங்கள் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு சினிமாவுக்கு போனீங்களே, அது ஃப்யூச்சரில் என்னைக்காச்சும் அது வந்து ஒரு ட்ராபேக்காக ஆயிடுச்சு அப்படின்னா, அதுக்காக தான் இப்போ நான் அது கேட்குறேன், அது வந்து தப்பு இல்லையா? எஜுகேஷனை விட்டுட்டு சினிமாவுக்கு போனேன். ஏன்னா எஜுகேஷன் படிச்சுக்கிட்டே நிறைய பேர் ட்ரை பண்ணுறவங்களும் இப்போ இருக்காங்க. ஸோ என்னோட கேள்வி, ஏன் படிப்பை டோட்டலாக விட்டுட்டு சினிமாவுக்கு போனீங்க? படிச்சுட்டே ட்ரை பண்ணியிருக்கலாமே. ஏன்னா இப்போ வந்து உங்கள் ஏஜ் வந்து இப்போ ஒரு 19 இருக்குமா? 19 தானே சொன்னீங்க. இப்போ வந்து ட்ரை பண்ணுற ஏஜ் தான். ஸோ இந்த ட்ரை பண்ணுற ஏஜில் சினிமா வந்து ஒரு அன்சர்டைன் ஃபீல்ட் தான் ப்ரோ நம்ம சொல்லுவாங்க எப்படி இருந்தாலும். ஏன்னா அந்த ஒரு நேரம், அந்த காலம், தலைவர் சொன்ன மாதிரி தான், ரஜினி சார் சொன்ன மாதிரி தான், நேரம் காலம் வரும்போது தான் கிளிக் அடிக்கும். ஆனால் படிப்பு அப்படிங்கிறது அந்த அந்த ஏஜில் கரெக்டாக பண்ணால் தான் முடியும். அந்த இதில் மெயினாக இந்த ஏஜில் நீங்கள் படிப்பை முடிச்சிட்டிங்க அப்படின்னா ஃப்யூச்சரில் நீங்கள் ஃபுல் அண்ட் ஃபுல் சினிமாவுக்கு ட்ரை பண்ணும்போது end of the day cinema உங்களுக்கு கை கொடுக்கலாம், அந்த படிப்பு ஒரு இடத்துல உங்களுக்கு கை கொடுக்கலவா? ஸோ இந்த ஒரு தோணல் ஏன் உங்களுக்கு வராமல் போச்சு?
அது ஆக்சுவலாக எனக்கு ஆக்சுவலாக எனக்கு படிப்புலையும் எனக்கு முக்கியம். அது வந்து எஜுகேஷன் இம்பார்ட்டன்ட் தான். ஸோ அதுவும் நான் வந்து அது அப்படி இல்லைன்னு சொல்ல முடியாது. ஸோ எனக்கு அந்த சுச்சுவேஷன் எப்படி அமைஞ்சதுன்னா, இந்த மாதிரி நம்ம ரெண்டுத்தில் ஏதாவது ஒரு ஆப்ஷன் தான் எடுக்கணும்னு. ஸோ அந்த மாதிரி எனக்கு ஒரு சுச்சுவேஷன் வந்துருச்சு. இந்த சுச்சுவேஷன் வந்து மித்தவங்களுக்கு எப்படி வரும்னு தெரியல. ஆனால் எனக்கு வந்து இந்த சுச்சுவேஷன் வந்ததுனால ஸோ என்னால் ரெண்டுத்தையுமே என்னால் பேலன்ஸ் பண்ண முடியல. ஸோ இப்போ இந்த ரெண்டு எனக்கு ரெண்டு ஆப்ஷனில் ஏதாவது ஒன்று தான் சூஸ் பண்ணணுன்ற மாதிரி வந்ததுனால ஸோ எனக்கு என் இடத்துல இருந்து பார்க்கும்போது அது அந்த ரொம்ப கஷ்டமாக தான் தெரியும். ஸோ அதனால நான் இந்த ஆப்ஷனை எடுத்துகிட்டு ஸோ இதுக்கு நான் இப்படி போயிட்டேன்.
ஓகே. பட் இன்கேஸ் ஃபியூச்சரில் கண்டிப்பாக நீங்கள் ஒரு நல்ல ஒரு நடிகர் ஆவீங்க. ஆகி அந்த பொசிஷன் போகும்போது எஜுகேஷன் வந்து ஆக்சுவலாக எப்போ வேணால் பண்ணலாம், இந்த ஏஜ் தான் பண்ணணும்னு இல்லை. பட் இந்த ஏஜில் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களோட கரியருக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃப்யூச்சரில் ஒரு 10-15 இயர்ஸ் கழிச்சு நீங்கள் ஒரு நல்ல நடிகர் ஆகி இருக்கும் போது அன்னைக்கு உங்களுக்கு ஒரு டிகிரி பண்ணியிருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு ஒரு வாய்ப்பு ஒன்று கிடச்சதுன்னா அன்னைக்கு படிப்பீங்களா, இல்லை இன்னைக்கு எடுத்த அந்த தப்பான முடிவு எனக்கு எடுத்துருவீங்களா?
அப்படி இல்லை. ஸோ எனக்கு வந்து நான் எப்பயுமே எல்லா முடிவுமே நான் யோசித்து தான் நான் எடுப்பேன்.
ஆ.
நான் ஸோ நான் எந்த ஒரு வாட்டி நான் யோசித்து தான் எல்லா முடிவும் நான் எடுத்துகிட்டு இருக்கேன். ஸோ அப்படி பார்க்கும்போது நான் ஃப்யூச்சர்லேயும் இந்த மாதிரி நான் அந்த மாதிரி ஒரு எண்ணம் எனக்கு வராது. ஸோ வராதுன்னு தான் நினைக்கிறேன். ஸோ அதனால் நான் வந்து ஒரே
இல்லை, நான் கேட்குறது என்னென்னா, அந்த மாதிரி ஒரு வாய்ப்பு வந்துச்சுன்னா நடிகர் ஆயிட்டீங்க, நடிகர் ஆனதுக்கப்புறம் கூட கண்டிப்பாக எந்த ஏஜில் வேணால் ஆக்சுவலாக டிகிரி நம்ம அப்ளை பண்ணி நம்ம படித்து முடிக்கலாம், கரஸில் கூட படித்து முடிக்கலாம். அந்த மாதிரி வாய்ப்பு அந்த டைமில் ஒரு 10 இயர்ஸ் கழிச்சு நீங்கள் ஒரு ஆக்டர் ஆனதுக்கப்புறம் உங்களுக்கு அந்த மாதிரி ஒரு விஷயம் கைக்கு வருது அப்படின்னா அன்னைக்கு எஜுகேஷன் நீங்கள் கிவ் அப் பண்ணீங்களா, இல்லை அன்றைக்கும் இன்னைக்கு பண்ண மாதிரி தான் வேண்டாம்னு நினைப்பீங்களா?
இல்லை, ஆக்சுவலாக அப்பயும் வந்து இப்போ நான் என்ன முடிவு எடுத்து நான் எனக்கு என்ன தோணுதோ ஸோ அந்த எண்ணத்தோடு தான் நான் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ
இப்போ வந்து நீங்கள் ஆக்டராக ட்ரை பண்ணுறதுனால எஜுகேஷன் விடுறீங்க. நான் சொல்கிறது நீங்கள் ஆக்டர் ஆகிட்டீங்க, ஆனதுக்கப்புறமும் உங்களுக்கு எஜுகேஷன் கண்டினியூ பண்ணுறதுக்கு ரீஸ்டார்ட் பண்ணுறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சதுன்னா அதை பண்ணுவீங்களா மாட்டீங்களா தான் கேட்டேன்.
இல்லை இல்லை, பண்ண மாட்டேன்.
அவன் இன்னும் திருந்தல மாமா.
அப்படி இப்படி என்ன பார்த்தே பண்ணுங்க இந்த இதுல.